ஓம். திருச்சிற்றம்பலம். உய்த்தாடி தெரியாதே உள்ளமே ஒளிகண்டாய் உன் கண்ணோட்டம் எத்தாலும் குறைவில்லை என்பர்கான் நெஞ்சமே நம்மை நாளும். பைத்தாடும் அரவினன் படர்சடையன் பரஞ்சோதி பாவம் தீர்க்கும் பித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தே எம்பெருமானே பெற்றாமன்றே. ஓம். திருச்சிற்றம்பலம். அன்பே உருவான திருப்பரம்பொருளின் பாதம் பணிந்து கொண்டு அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய அனைவருக்கும் இனிய காலை பொழுது வணக்கங்கள். இன்றைய பொழுது உங்கள் அனைவருக்கும் இன்பகரமான பொழுதாக, மகிழ்ச்சிக்குரிய பொழுதாக அமையட்டும் என இறை பிரார்த்தனையுடன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். தொடர்ந்து இன்றைய தினத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இன்று மங்களகரமான சுபகிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஆங்கிலத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் திகதி வியாழக்கிழமை. இன்றைய தினம் திதி நட்சத்திரம் என நாம் பார்ப்போமானால், திதியாக இன்று மாலை மூன்று மணி வரை அஷ்டமி திதியும் அதனைத் தொடர்ந்து நவமி திதியும் ஆரம்பமாகின்றது. நட்சத்திரமாக இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை அஸ்த நட்சத்திரமும் அதனைத் தொடர்ந்து சித்திரை நட்சத்திரமும் ஆரம்பமாகின்றது. சுப நேரமாக பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் தொடக்கம் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே ராகு காலமானது ஒரு மணி முப்பது நிமிடம் தொடக்கம் மூன்று மணி வரை இருப்பதுடன் யமகண்டம் ஆறு மணி தொடக்கம் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை காணப்படுகின்றது. மேலும் இன்றைய தினத்திலே சந்திராஷ்டமத்திற்குரிய நட்சத்திரமாக பூரட்டாதி நட்சத்திரம் காணப்படுகின்றது. எனவே பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஜனித்தவர்கள், அதாவது பிறந்தவர்கள், சற்று நிதானமாக அமைதியாக இருப்பது இன்றைய பொழுது அவர்களுக்கு சிறப்பினை தரும். தொடர்ந்து இன்றைய தினத்திலே உங்கள் ஒவ்வொருவருடைய ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்ப்போம்.
முதலாவதாக மேசராசி. மேசராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு இன்பகரமான நாளாக காணப்படுகின்றது. மகிழ்ச்சி பொருந்திய ஒரு தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்று நீங்கள் மிகவும் தெளிவான சிந்தனையுடன் மனத்துடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினத்திலே நீங்கள் இறை வழிபாடாக விநாயக வழிபாடு சிறப்புடன் செய்வது அதிசிறப்பை உங்களுக்கு சேர்க்கும். தொடர்ந்து ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் மனதிலே சில சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. நிதானமாக இன்று நீங்கள் செயற்படுவது சற்று குறைவாகவே இருக்கும். அதே நேரம் தேவையற்ற விடயங்களிலே தலையீடு செய்வதையும் கருத்துக்கள் சொல்வதையும் நீங்கள் தவிர்த்து கொள்வது இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை பயக்குவதாக அமையும். இன்றைய தினத்திலே உத்தியோக வர்த்தக ரீதியிலே இருப்பவர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு சுமாரான நாளாக இன்றைய தினம் காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே நீங்கள் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்வது சிறப்பினை தரும். தொடர்ந்து மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு இரக்கம் மிகுந்த ஒரு நாள் என்று குறிப்பிடலாம். அனைவருக்கும் நீங்கள் அன்புடன் அவர்களுடைய நிலை கண்டு இறங்கி உதவிகள் பலவற்றினை செய்வீர்கள். இந்த செய்கின்ற இந்த தர்ம கைங்கரியமானது உங்களுக்கு மேலும் சிறப்பினை சேர்த்திடும். இன்றைய தினத்திலே நீங்கள் இறை பிரார்த்தனையாக விநாயக வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து கடகராசி. கடகராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு நன்மை மட்டுமே நடைபெறுகின்ற நாளாக உங்களுக்கு காணப்படுகின்றது. எந்த ஒரு விடயத்திலும் நிதானமாக சிந்தித்து நீங்கள் செயற்படுகின்ற தன்மையை கொண்டவர்களாக இன்று நீங்கள் காணப்படுவீர்கள். அதன் காரணமாக இன்றைய பொழுது உங்களுக்கு மிகுந்த ஒரு பலனை, உற்சாகத்தை அல்லது நன்மையை தருகின்ற நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்திலே நீங்கள் இறை பிரார்த்தனையாக அம்பாளை வழிபாடு செய்வது சிறந்ததாக காணப்படுகின்றது. தொடர்ந்து சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மனதிலே தேவையற்ற பயம், கவலை என்பன காணப்படும். இன்றைய தினத்திலே நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை காணப்படுகின்றது. இன்றைய தினத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறந்ததாக அமைகின்றது.
தொடர்ந்து கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு பரிவு நிறைந்த நாள் என்று கூறிவிடலாம். ஏனையவர்கள் மீது அன்புடனும் பாசத்துடனும் இன்று நீங்கள் பழகுவீர்கள். இன்றைய தினத்திலே நீங்கள் பல தர்ம காரியங்களையும் செய்வீர்கள். இன்றைய தினத்திலே நீங்கள் செய்கின்ற அந்த தர்ம காரியங்களுக்கு ஈடான விடயம் யாதொன்றும் இல்லை என்று குறிப்பிட்டு விடக்கூடிய அளவிற்கு நீங்கள் செய்வீர்கள். தொடர்ந்து இன்றைய தினத்திலே நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதுடன் விநாயகப் பெருமானையும் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். தொடர்ந்து துலா ராசி. துலா ராசியில் பிறந்தவர்களே, இன்றைய தினம் நீங்கள் ஆர்வத்துடன் பல முயற்சிகளை செய்வீர்கள். உற்சாகத்துடனும் ஒரு திட்டமிடல் செயற்பாடுகளுடனும் இன்று நீங்கள் ஆரம்பிக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான ஒரு நிறை நிலையை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு சுபீட்சகரமான தினம் என்று கூறலாம். இன்று நீங்கள் சுப்பிரமணிய பெருமானை, அதாவது முருகனை வழிபாடு செய்வது சிறந்ததாக காணப்படுகின்றது. தொடர்ந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. தூரதேச பிரயாணங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவற்றினை நீங்கள் ஓரளவு தவிர்த்து கொண்டாலும் நன்மையானதாக அமையும். பிரயாண காலத்திலே சில சிக்கல்களையும் சவால்களையும் எதிர்நோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இன்றைய தினத்திலே நீங்கள் ஆன்மீக சிந்தனையுடன் இறை பிரார்த்தனையுடனும் இன்றைய பொழுதை நகர்த்த வேண்டும். இன்றைய பொழுதானது நீங்கள் வழிபடக்கூடிய இறைவனாக முருகப்பெருமானை குறிப்பிடலாம். தொடர்ந்து தனுர் ராசி. தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வெற்றிகரமான நாளாக காணப்படுகின்றது. இன்றைய தினம் நீங்கள் இதுவரையும் செய்திருக்கக்கூடிய விடயங்களிலே ஒரு சாத்தியமான நிறைநிலையை அல்லது ஒரு வெற்றி நிலையை அடையக்கூடிய பார்க்கின்ற ஒரு நாளாக இன்றைய நாள் காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் ஈடேற வேண்டுமானால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டினை செய்வது சிறப்பை தரும். தொடர்ந்து மகர ராசி. மகர ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு லாபகரமான சுபீட்சகரமான தினமாக காணப்படுகின்றது. எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் இன்று உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலையும் காணப்படுகின்றது. இன்றைய தினத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்வது சிறந்தது.
தொடர்ந்து கும்பராசி. கும்பராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அமைதியான சுபகரமான சுகமான நாளாக காணப்படுகின்றது. நிறைவான நாள் என்று கூறலாம். இன்றைய தினத்தில் நீங்கள் இறை பிரார்த்தனையாக முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறந்ததாக இருக்கின்றது. தொடர்ந்து மீன ராசி. மீன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஏனையர்களுடைய நண்பர்களுடைய அன்பு, ஆதரவு, உதவி, ஒத்தாசை என்பன அனைத்தும் கிடைக்கின்ற ஒரு நாளாக தினமாக இன்றைய தினம் காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே இறை பிரார்த்தனையாக நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. இவ்வாறு உங்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய தினம் உங்கள் அனைவருக்கும் இன்பகரமான நாளாக, இனிய நாளாக, மகிழ்ச்சிக்குரிய நாளாக அமையட்டும் என அன்பே உருவான பரம்பொருளை வேண்டி பிரார்த்தனை செய்து நிறைவாக வாழ்த்தி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.